அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தூய்மை ஈமானில் பாதியாகும். அல்ஹம்துலில்லாஹ் என கூறுவது நன்மை தீமை நிறுக்கக்கூடிய தராசை நிறைப்பதாகும். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி என கூறுவது வானங்கள் மற்றும் பூமிக்கு இடைப்பட்ட இடத்தை நிரப்பக்கூடிய அளவுக்கு நன்மைகளை கொண்டதாகும். தொழுகை வழிகாட்டும் ஒளியாகும். தர்மம் ஆதாரமாகும். பொறுமை பிரகாசமாகும். குர்ஆன் ஒன்று உனக்கு ஆதரவான சான்றாகும் அல்லது பாதகமான சான்றாகும். காலையில் புறப்பட்டு சென்று மக்கள் அனைவரும் தங்களை விற்பனை செய்கின்றனர். சிலர் அல்லாஹுவிடம் தங்களை விற்று நரகத்திலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்கின்றனர். சிலர் ஷைத்தானிடம் தங்களை விற்று நாசப்படுத்திக் கொள்கின்றனர். இந்த ஹதீஸை அபூமாலிக் அல்அஷ்அரீ ரலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.